ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா புதினா கார சட்னி எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கு தேவையான கட்டிங்ஸ்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்க. எப்போவுமே நான் என்னோடய வந்து ஃபர்ஸ்ட் ஒர்க் என்னென்னா சமையல் திங்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து வச்சிருவேன் முன்னாடியே. அப்போ தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாப்பா வச்சுருக்கறனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். பேன் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா நல்லா ஒரு அளவுக்கு வந்து சூடாகி ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே பேனை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இது நம்ம வந்து சீரகம் ஆப்ஷனல். நான் வந்து எல்லாத்துலேயும் சீரகம் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க. அது போட்டுட்டு பொரிஞ்சதும் நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு 5 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அதுக்கு இடையில வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலையை வந்து தோல் எடுத்து ஓரளவுக்கு தோல் எடுத்து அந்த தோலையெல்லாம் வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இது வந்து அதுக்குள்ளே வந்து வெங்காயம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து 5 காஞ்ச மிளகா, நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ காரம் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு புளி போட்டுட்டு அதை ஒரு வறுத்துட்டு இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து நல்லா இது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் வந்து தக்காளி நல்லா இது மாதிரி கொஜ்ஜு மாதிரி வறுத்தெடுக்கணும். எண்ணெயிலே வறுத்தெடுக்கணும், தண்ணி விடாமல் வறுத்துட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு வந்து லைட்டாக கருகுன மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அரைக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம புதினா தலையை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கிறோம். அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா பாருங்கள் இந்த அளவுக்கு சுருங்கி கீரை வந்து இந்த அளவுக்கு சுருங்கிடும். சுருங்கிட்டு நமக்கு வந்து வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க இந்த வேர்க்கடலை இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரி மிக்சியில் போட்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து கோதுமை தோசைக்கு தான் தொட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.